அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த பதிவை மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க நண்பர்களே. குல தெய்வம் அப்படின்னு சொன்னாலே உண்மையாகவே நம்ம மனசு சில நேரத்தில் ஒரு சந்தோஷத்துக்கு போகும். காரணம், அந்த தெய்வம் நம்முடனே இருப்பதை நம்மால் எப்பொழுதுமே உணர முடியும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். குலதெய்வத்துடைய அருளை பெறுவதற்கு பெரிதா ஒன்றும் பண்ண தேவையில்ல. எப்போதுமே அந்த தெய்வத்தினுடைய மந்திரத்தை அல்லது பெயரை நம்ம உச்சரித்து கொண்டிருந்தாலே குலதெய்வம் நம்முடனே இருந்து நமக்கு நல்வாழ்க்கையை அருள்வார்கள் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இப்போ நம்மளால் முடியுது அப்படின்னா வாரத்துக்கு ஒரு முறையோ மாதத்துக்கு ஒரு முறையோ குறைந்தபட்சம் வருடத்திற்கு ஒரு முறையாவது அந்த குலதெய்வ ஆலயத்திற்கு போய்விட வேண்டும். இது நமக்கு நல்லா தெரிஞ்சது. போகும்போது அங்கே இருப்பவர்களுக்கு அன்னதானம் கொடுப்பதும், போகும்போது நம்ம மாவிளக்கு போட்டு கொண்டு போய் அங்கே நம்ம பூஜை செய்வதும் வந்துட்டு ரொம்ப உத்தமம். அந்த குலதெய்வத்தினுடைய அருளை பூரணமாக பெறுவதற்கு இதெல்லாம் வழிகள். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வீட்லேயே குலதெய்வத்தோட படத்தை வச்சு பூஜை செய்வாங்க. அது ரொம்ப அற்புதமானது. சரி, இப்போ இந்த குலதெய்வ சாபம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது யாருக்கு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் கணிச்சோன்னா தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா பூர்வ ஜென்மத்தில் நம்ம குலதெய்வத்தை வழிபடாமலேயோ அல்லது குலதெய்வத்தை நிந்தித்தோ குலதெய்வங்களுக்கு செய்ய வேண்டிய சில விஷயங்களை செய்யாமல் இருந்ததாலோ இந்த ஜென்மத்தில் அந்த பிரச்சனை, அதாவது குலதெய்வ சாபம் அப்படிங்கிறது ஜாதகத்தில் காணப்படும். அது உங்களுக்கு நல்லா தெரியும். லக்னத்தில் சுக்கிரனோ அல்லது லக்னாதிபதியுடன் சுக்கிரன் இணைந்திருக்கும் போது அந்த குலதெய்வ சாபம் இருப்பதாக குறிப்பிடுவார்கள். அப்போ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உறவு முறைகளால் எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது, நண்பர்கள் வட்டத்தினாலும் எந்த உதவியும் கிடைக்காது, மனது ஒரு நிலைப்பாட்டிலேயே இருக்கவே இருக்காது, ஒரு குழப்ப நிலையிலே இருப்பாங்க. எந்த தொழிலை தொட்டாலும் வந்துட்டு அதில் மேன்மை அடைய முடியாது. இந்த மாதிரி பல பிரச்சனைகளை அவர்கள் அனுபவித்து கொண்டிருப்பார்கள். சரியான வாழ்க்கை அமைந்திருக்காது. இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் இருக்கும்போது குலதெய்வத்தினுடைய சாபம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது இப்ப இருக்க குலதெய்வம் இல்லை, போன ஜென்மத்தினுடைய தொடர்ச்சியாக வந்தது. சரி, அதை எது எப்படி தீர்த்துக்க முடியும் அப்படின்னு கேட்டோம்னா, கண்டிப்பாங்க நீங்க முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்க மாதம் ஒரு முறை குலதெய்வ ஆலயத்திற்கு போயிட்டு 11 விளக்கு போடுங்க. இப்ப அம்பிகையா இருக்காங்க அப்படின்னா 11 நெய் விளக்கு ஏற்றுங்க. அதே காவல் தெய்வமாக ஆண் தெய்வமாக இருக்கிறார்களாம் 11 எண்ணெய் விளக்கு, அதாவது எள் எண்ணெய் சொல்லுவோம்ல, நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி மனதார வழிபடுங்க. அங்க இருக்கக்கூடிய ஒரு 5-6 நபர்களுக்காவது அன்னதானம் செய்து வாங்க. குலதெய்வத்தின் பெயரால நிறைய பேத்துக்கு தான தர்மங்கள் செய்யுங்க. காலையில எந்திரிச்சதுமே குலதெய்வத்தோட நாமத்தை சொல்லிட்டு அன்னைக்கு வேலையை தொடங்குங்க. இரவு தூங்கும் போதும் குலதெய்வத்தை மனசுல நினைச்சுக்கிட்டு நம்ம தூங்க போகணும். இந்த மாதிரி சில விஷயங்களை செய்வதன் மூலமாக குலதெய்வத்தினுடைய கருணையை பெற முடியும். அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், குலதெய்வத்தினுடைய ஆலய பராமரிப்பு அப்படிங்கிறத செய்து வந்தாலோ பிளவுபட்டு கிடக்கக்கூடிய பங்காளிகளை ஒன்று திரட்டி அந்த குலதெய்வ வழிபாட்டை வந்து உறுதி செய்தாலோ குலதெய்வத்தினுடைய அந்த பூரணமான அருளை வந்து நம்மால பெற முடியும். அதன் மூலமாக இந்த பிரச்சனைகளிலிருந்து நம் படிப்படியாக வெளிவருவதை உங்களால் உணர முடியும். நல்லா தெரிஞ்சுக்குங்க, குலதெய்வத்தை வழிபடாமல் இருந்தாலும் சரி, குலதெய்வத்தை மாற்றி வழிபட்டாலும் சரி, தவறான வகையில என்னன்னா நமக்கு தெரியல, ஒரு 2-3 தலைமுறையா விட்டாச்சு, அதுக்கப்புறமா ஒரு குலதெய்வத்தை எடுத்து வழிபடுறோம் அப்படிங்கும் போது அது சில பேர் வந்துட்டு வேற குலதெய்வத்தை எடுத்து வழிபட்டாலும் அந்த பிரச்சனைகள் வர செய்யும் அப்படிம்பாங்க. அதனால சரியா கண்டறிஞ்சு நம்முடைய குலதெய்வத்தை வழிபடுகின்றோம் அப்படின்னா இந்த பிரச்சனைகளிலிருந்தெல்லாம் மீண்டு வர முடியும். அந்த வீட்டில் திருமணமாகாமல் இருக்கின்ற கன்னிக்கோ அல்லது ஆண் குழந்தைகளுக்கோ விரைவில் திருமணமாகும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறார்கள் அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். வேலை வாய்ப்புகளில் பிரச்சனை இருக்கு அப்படிங்கும் போது அதெல்லாம் தீர்வு கிடைக்கும். இன்னும் அவர்கள் வாழ்க்கையில மேலும் மேலும் வந்து உயர்ந்து சென்று கொண்டே இருப்பார்கள். இந்த காலத்துல நிறைய பேர் இந்த குலதெய்வ வழிபாடு அவசியமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறாங்க. தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், ஒரு மனிதன் பணத்திலே உயர்ந்து விட்டாலோ பதவியிலே உயர்ந்து விட்டாலோ அந்தஸ்திலே உயர்ந்து விட்டாலோ அனைத்தையும் கேள்வி கேட்கக்கூடியவராக மாறுகின்றார். ஒரு காலகட்டத்திலே முடியவில்லை அப்படிங்கிற சூழ்நிலைக்கு அவர் தள்ளப்படுகின்றார். அதாவது உடலால் என்னை அனைத்து சக்தியும் இழந்து விடுகிறார் அப்படிங்கும் போது அந்த இறைவனின் துணையை நாட ஆரம்பிப்பார். அப்பொழுதுதான் அந்த குலதெய்வத்தினுடைய அருமை அப்படிங்கிறது புரிய வரும். அதனால நம்ம தான் பேசுகிறோம் அப்படிங்கிறதுக்காக குலதெய்வ வழிபாட்டை பற்றி தவறாக பேசுறதோ அல்லது வேண்டாம் என்று பேசுவதையெல்லாம் தவிர்த்து கொள்ளுதல் நலம். இது அவரவர் நம்பிக்கை சார்ந்த விஷயம். நம்பிக்கை இல்லை, இது நம்முடைய ஆணிவேர் மாதிரி. இதை நம்ம பிடிச்சுக்கிறதும் பிடிக்காததும் அவங்கவங்க இஷ்டம். நம்ம சொல்றது இது வேற்றுமைக்காக குலதெய்வம் அல்ல, எனது குலத்தை காக்கக்கூடிய தெய்வம் அப்படின்ட்டு ஒரு தெய்வம் சொல்றாங்க அப்படிங்கும் போது கண்டிப்பா அந்த தெய்வம் என்ன பண்ணும் அப்படின்னா, இப்ப இந்த தெய்வங்கள்ல பெரு தெய்வம் சிறு தெய்வம் இல்லை, முக்திக்காக நம்ம ஒரு இறைவனை வழிபடுறோம்னாலும் அந்த இறைவனுடைய கருணையை பெற்றதன் காரணமாகத்தான் இந்த குலதெய்வத்தை நாம் பிடித்திருப்போம். இந்த குலதெய்வம் நமக்கு அந்த முக்தியை அடைவதற்கான வழியை காட்டும். அப்பதான் நமக்கு உணர வரும் சில நேரங்களில் இந்த குலதெய்வத்துடைய அருமை. குலதெய்வத்தினுடைய அருள் இல்லாமல் நம்மளால எந்த விஷயங்களையும் செய்ய முடியாது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். இப்ப உதாரணத்துக்கு அடியேன் ஒரு விஷயத்தை நம்ம சொல்றோம். இப்ப நீங்க எங்க போனாலும் சரின்னு வச்சுக்கோங்க, அதாவது ஒரு உன்னத நிலை, இறைதான் எல்லாம் அப்படின்னு வரும்போது மனசுல எதுவுமே இருக்காது. அப்ப குலதெய்வம் பெருதெய்வம் சிறு தெய்வம்ங்கிற வேறுபாடே இல்லாம எல்லா தெய்வமும் ஒன்று அப்படிங்கிற நிலைக்கு நம்ம வந்துடுவோம். ஆனா ஆரம்ப காலத்து கட்டத்துல இந்த தெய்வத்தினுடைய அருமைகளை உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா அது குலதெய்வத்தின் மூலமா தான் முடியும். அந்த இடத்துல போய் நம்ம நின்றுக்கிட்டு அம்மா இதை கொடு, அப்பா இதை கொடு அப்படின்னு நம்ம கேட்கும் போது குழந்தைகளுக்கு தாய் தந்தை கொடுப்பது போல நம் கேட்பதை தேவையானவற்றை எடுத்து கொடுப்பாங்க. அதன் மூலமாக அனுபவம் கிடைக்கின்றது. அதனை பிடித்து கொண்டு ஒரு நிலையை நாம் அடையும் பொழுது அந்த பிறவியில்லா நிலை அப்படிங்கிறத அடையணும் அப்படிங்கும் போது அதற்கு சில பயிற்சிகளை நாம் செய்தாக வேண்டும், சில மந்திரங்களை உச்சரித்தாக வேண்டும். அந்த மந்திரங்கள் நமக்கு வந்து சேர வேண்டும் என்றிருந்தாலும் கூட அதற்கு குலதெய்வத்தினுடைய அருள் வேண்டும். அப்படி போனோம் அப்படின்னா அந்த இறையாற்றலை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படின்னா அதில் மாற்று கருத்தே இல்லை. இதில் நிறைய பேர்த்துக்கு அனுபவம் இருந்திருக்கும். இந்த குலதெய்வத்தினால் நாம் நிறைய பலனடைந்திருப்போம். அந்த வழிபாட்டை தொடர்ந்து செய்ய வேண்டும். அதன் செய்வதன் மூலமாக பல்வேறு பிரச்சனைகளிலிருந்து நாம் வெளிவந்து மென்மேலும் உயர்வதை நம் கண்கூடாகவே காண முடியும் அடியார்களே. கண்டிப்பாக இது குறித்தன கருத்தை கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.